அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Hoorlin Boutique. Imported ஃபேப்ரிக்ல, அதுவும் பிக் சைஸ் தேர்ட்டி எயிட் ஃபோர்ட்டில பிளேன் குவாலிட்டி டெனிம். வாங்க பார்க்கலாம். டிஃப்ரெண்டா இருக்கும். ஹூர்லின் தெரியும் தானே? பெஸ்ட் குவாலிட்டி, டிஃப்ரெண்ட் வெரைட்டியா, நல்ல பிக் சைஸுங்க. டெனிம் பெகியா, full denim baggy, big size, quality material. எடுத்து பாவிச்சாக்கள், ஆன்லைன்ல எடுத்தாக்களுக்கெல்லாம் தெரியும் எங்களை குவாலிட்டி எப்படி நாங்க டெனிம் கொண்டாடுறோன்னு. நல்ல கலர் சூப்பரா இருக்கும் பாருங்க. டிஃப்ரெண்டா இருக்கும். நல்ல பிளாக் இருக்கு, நல்ல வடிவான ப்ளூ, எப்படின்னா ஷேடட் ப்ளூ, நல்ல ஒரு கிரே இருக்கு, இது ஒரு ஐஸ் ப்ளூ இருக்கு. எல்லாமே பிக் சைஸா, தேர்ட்டி எயிட் ஃபோர்ட்டி, யோசிக்க தேவையில்ல. குவாலிட்டி ஐட்டம் எப்படி குவாலிட்டி ஹூர்லின்ல வாங்கினாக்களுக்கு தெரியும். அடுத்தது வாங்க பார்க்கலாம். சைட் பாக்கெட்டோட இப்போ ட்ரெண்டிங் பெகி சைட் பாக்கெட்டோட குவாலிட்டியா, எல்லாம் ஸ்ட்ரெச்சபிள் மெட்டீரியலா, stretchable material with side pocket இருக்குமா. கார்கோ டைப்ல டிஃப்ரெண்டா இருக்கும் எல்லா. இது thirty four thirty six size வந்துருக்கு அவைலபிளா. பெரிய சைஸ் தான் தட்டுப்பாடா இருந்து நிறைய பேர் கேட்குறேன். ஸ்பெஷலா தேர்ட்டி ஃபோர் தேர்ட்டி சிக்ஸ் நல்ல ஐட்டம், குவாலிட்டி ஐட்டமா, குவாலிட்டி ஐட்டம். அடுத்த ஃபுல் பேகி, ஃபுல் வித் லாஸ்டிக்கோட, ஃபுல் லாஸ்டிக்கோட பேகி. இதுவும் thirty four thirty six quality item. எல்லாம் இம்போர்ட்டட் ஐட்டம், குவாலிட்டி ஐட்டம் தான் விற்கிறேன்னு. உங்களுக்கு காத்தாங்குடிக்கு வந்தா ஹூர்லின்ல தான் குவாலிட்டியா கிடைக்கும். ஆசைப்பட்டா காசை பார்க்காதீங்க. எங்கட யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாட்ஸ்அப்ல தர்ற நம்பருக்கு, ஸ்கிரீன்ல தர்ற நம்பருக்கு உடனடியா இப்பவே ஹாய் என்று மட்டும் ஒரு மெசேஜ் போடுங்க. அந்த மெசேஜ்ல வர வாட்ஸ்அப் லிங்குக்குள்ள போய் இதுல பிரைஸ் டீடைல்ஸ் எல்லாமே போட்டிருக்கோம்.